SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த மாடு எத்தனை மாதம் சினையாக இருக்குது, எவ்வளோ விலையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். எந்த மாடு பிடிச்சிருக்கோ நீங்களே கால் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ரெண்டே பல்லு தலையீத்து கிடாரிங்க. அதாவது இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவுக்கு சினை ஊசி போட்டு 3 மாதங்கள் ஆகுது. டெஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க மாட்டின் உரிமையாளர். ஸோ சினை வந்து கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த கிடாரியை பொறுத்த அளவில் நல்ல பால் வர்க்கமான கிடாரி, நல்ல வளமான கிடாரி, நல்ல உயரமாக இருக்குங்க. இன்னும் மாடு வந்து மாறுபடும். நம்ம சரியான முறையில் தீவனம் கொடுத்தோம் அப்படின்னாக்கா மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்றதையும் மாட்டின் உரிமையாளர் வந்து காட்டியிருக்காருங்க. இந்த மாட்டோட காம்புலாம் பாருங்கள், நல்லா ஈத்து மாட்டுக்கு இருக்கிற அளவுக்கு நல்ல பெருங்காம்பு, நல்ல அருமையான கிடாரி, அளவாக இருக்குது இப்போ பார்க்குறதுக்கு. ஆனால் மாடு வந்து அந்த சினை ஏற ஏற, அதாவது ஒரு 6 மாதம் 7 மாதம் சினை வரும்போது மாடு நல்லா மெருகேறி நல்லா பெருமாடாயிடுங்க. நல்லா குழி நெத்தியில் அழகான முகலட்சணத்தில் ஒரு சூப்பரான கிடாரியாக இருக்குது. நல்லா பெருங்கிடாரியாக கண்டிப்பாக மாறுபட்டுரும் நிறைய மாத சினையில். தற்போதைய சூழலில் சினை கன்ஃபார்மாக மாட்டின் உரிமையாளர் வந்து சொல்கிறாங்க. நீங்களும் லோக்கல்லேருந்து ஒரு டாக்டர் கூட்டு வந்து செக் பண்ணி கூட மாட்டை விலை பேசி எடுத்துக்கலான்றாங்க. 2 பல்லு தலையீத்து கிடாரி அப்படின்னு கூட வச்சுக்கலாம் இந்த மாட்டை. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அவைலபிள் தாங்க. இந்த கிடாரி இன்னொரு நிறை மாத சினை மாடு ஒன்று இருக்குது. 2 மாடு உங்களுக்கு வேணும்னா ஜோடியாகவே எடுத்துக்கலாங்க. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு பால் தேவைக்கு மாடு வேணும், குறைஞ்ச பட்ஜெட்டில் மாடு வேணும், சும்மா வைக்க புல்லாக தின்னுட்டு இருந்தால் போதும், இப்போதைக்கு எனக்கு செலவு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கிடாரி பொருத்தமாக இருக்கும். இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 29,500 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறை மாத சினை மாடு ஒன்று இருக்குங்க. அதோட டீட்டெயிலையும் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ நீங்கள் தாராளமாக அந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். வாங்க ரெண்டாவது மாட்டோட டீட்டெயிலாக பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. சூப்பர் சைஸ் சினை மாடு, சரியான ஒரு ஜெர்சி மாடுங்க. சுத்தமான செவலை நிறம் கொண்ட மாடு, அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. இந்த மாட்டுக்கு சரியான டிமாண்ட் இருக்குங்க. நீங்கள் மாட்டை பார்த்தீங்களாலுமே தெரியும், நைஸ் குவாலிட்டிங்க, சரியான குவாலிட்டி, நைஸ் தோல், அழகான உடல் அமைப்புங்க. மாட்டோட உடல் அமைப்புக்கே மாட்டை எடுத்துருவாங்க. நல்ல தரமான ஒரு இரண்டாம் ஈத்து மாடு, அதுவும் 6 பல்லில் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. அழகிய முகலட்சணம். இது மாதிரியான மாடுகள் கறவை தாராளமாக கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளரை பொறுத்த அளவில். நல்ல குவாலிட்டி, மடிக்கால் சுத்தமாக இருக்குது. மாட்டுக்கு மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது.
அப்படின்றாரு. அப்படி என்னப்பா இந்த மாட்டோட கறவை சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் கறவையாக 17 லிட்டர் கேரண்டியோடு நான் மாட்டை கொடுக்குறேன் அப்படின்னு தெரிவிச்சிருக்கேங்க. 17 லிட்டர் தாராளமாக கறவை கறக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட உடலமைப்பு சூப்பர் குவாலிட்டியில் இருக்குங்க. நல்ல தரமான மாடு. நல்ல தீவனத்தில், அதாவது குறைந்த தீவனத்தில் நல்ல கறவை திறனில் ஒரு மாடு வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டை எவ்வளோ கிட்ட காட்டினாலும் அந்த மாட்டோட உடல் அமைப்பு எவ்வளோ நைஸாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். மாட்டோட பல்லையும் மாட்டின் உரிமையாளர் வந்து காட்டியிருக்காரு. 6 பல்லு, இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்றதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஜெர்சி மாடாக வேணும், நல்ல அருமையான குவாலிட்டியில் வேணும், ஸோ அதிக கறவை திறன்லேயும் மாடு வேணும், நல்ல முகலட்சணத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த காங்கேய மாட்டெல்லாம் அனைத்து அங்கலட்சணமும் கொண்ட மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேணால் இதை வச்சுக்கலாம். ஆனால் அந்த அனைத்து அங்கலட்சணம்லாம் இதுக்கு மென்ஷன் பண்ண முடியாது. ஆனால் அது மாதிரி இதை வச்சுக்கலாம். நல்ல குவாலிட்டி எல்லாமே நல்லா பொருத்தமாக இருக்குது இந்த மாட்டுக்கிட்ட. கண்டிப்பாக 17 லிட்டர் தாராளமாக கறக்குன்றாங்க. ஒரு வாரம் டெலிவரி டைம் இருக்குது. லாங் ட்ராவல் மாடு எடுக்கிறீங்கன்னா அந்த கிடாரியும் இதையும் சேர்த்து எடுத்திங்கன்னா ஒரு 10,000 ரூபா வாடகை, ஒரு 5,000 ரூபாவில் மிச்சமாயிடும். நல்ல தரமான நல்ல பால் வர்க்கமான ஒரு கிடாரிங்க. இதோட விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது ரூபாய் 67,500 ரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தம், மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா டாப்பாக எடுத்துக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நன்றி.